விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப
8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரா வாரா
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் எல்லோருக்கும், மக்கள் எல்லோருக்கும், தமிழ் பேசுற மக்கள் எல்லோருக்கும், அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம், வாருங்கள்.
Good morning.
Good morning.
Friday, month of end.
Friday. என்ன இங்கிலீஷ் எல்லாம் வெளுத்து கட்டுறீங்க? என்ன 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 நடந்தது? ஏதாவது ஆங்கில கூட்டாளியை நீங்கள் நட்பு கொண்டாடுறீங்க போல தெரியுது.
நானும் ஆங்கிலம் கலக்கத்தானே வேணும் என்ன.
இனி ஆங்கில பத்திரிகையெல்லாம் கொண்டு வருவீங்களா நீ?
அப்புறம் ஓ நீ ஆங்கிலம் இங்கிலீஷ் பேப்பரும் காலத்துல படிச்சா போச்சு.
சரி சொல்லுங்க,
என்ன நேற்று ஜீவன் தொண்டமான் தலைமையிலான குழுவினர் எல்லாம் இதுக்குள்ள போயிட்டாங்க.
எதுக்குள்ள போயிட்டாங்க?
நான் தோட்ட தொழிலாளர்களுடைய அலுவலகத்துக்குள்ள போயிட்டான்.
போய்
இந்த கம்பெனிகள் போயிட்டு எல்லாரும் வெளியே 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 வாங்க வெளியே வாங்க வெளியே வாங்க எல்லாம் பணியாளர்கள் எல்லாம் கூப்பிட்டு வெளியே எல்லாம் இதாண்டு இப்போ எச்சரிக்கை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க.
போய் என்ன போய் என்ன சரி கூப்பிட்டு கூப்பிட்டு என்ன நடந்தது? இப்ப
நாங்க அவங்க இடங்காட்டி 1700 ரூபா சம்பள விவகாரம் பேச்சுவார்த்தையில இடங்காட்டி உங்களுக்கு நாங்க பாடம் படிப்பிப்போம், பாடம் போட்டுவோம் மாதிரி சொல்லிட்டு போயிருக்கிறாங்க.
எச்சரிக்கை விடுத்து என்ன நடந்தது? இப்ப என்ன நடந்துட்டது?
என்ன என்ன நடந்ததுன்னு தான் கொஞ்சம் கொஞ்சமா வரும்போது
அதான் இப்ப என்னன்னா, தொழிலாளர் சம்பந்தமான விஷயத்துல சம்பள அதிகரிப்பு விடயத்துல கம்பெனிகள் முழுமையாக புறக்கணித்திருக்கின்றன.
புறக்கணிச்சாச்சு. இப்ப கம்பெனிக்குள்ள பூந்துட்டாங்க. நேற்று போலீஸ் ஸ்டேஷன்ல போய் முறைப்பாடு செஞ்சு போட்டு இதுல நீங்க யாரும் தலையிடக்கூடாதுன்னுட்டு தான் போனதை கூட்டிக் கொண்டாங்களோ.
பூந்தாலும் புறக்கணித்து விட்டு. ஆஹா. ம்.
ஓ அது ரேட்டு பெரிய இதாக ஓடினது.
அப்படியா? என்னவோ இன்றைக்கு நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. நீதிமன்றத்தின் உத்தரவுக்காக தான் காத்திருக்கிறோம். என்னடா சத்தங்கள் போடுறதால எந்த பிரயோசனங்களும் இல்லை. கம்பெனிகள் வந்து இணங்குற மாதிரி தெரியவே இல்லை.
ஓ
ஆகவே அவை அந்த கம்பெனிகளுடைய தீர்மானம் எங்களுக்கு 1700 ரூபாவை வழங்க முடியாது. இன்று நீதிமன்றம் என்ன சொல்ல போகிறது? நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு அமைய எல்லாம் நடக்கும்.
சரி, அப்ப அப்படி எல்லாம் நடந்தது. பிரதான தலைப்புச் செய்தியாக வீரகேசரி பத்திரிகையில கடன் மறுசீரமைப்பை தேர்தல் பாதிக்காது, நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெகான் தெரிவிப்பு, அச்சத்தை ஏற்படுத்த எதிர்க்கட்சிகளின் முயற்சி என்கிறார் என்கிற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வந்திருக்கிறது.
தேர்தல் நெருங்க போகுதுன்னு சொல்றதால பரபரப்பு ஏற்படுத்த பாக்குறாங்களா?
பரபரப்ப எடுத்து பார்க்கறாங்க. ஆனா கடன் மறுசீரமைப்பை தேர்தல் பாதிக்காதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. திங்கட்கிழமை பதிலளிப்பேன் விமர்சனங்கள் தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ரங்கை பண்டார சொல்லியிருக்கிறார்.
அந்த 2 வருடங்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடமே
ஓ, நான் வந்து கதைச்சதை நிறைய பேர் வழியிலிருந்து எதிர்த்தாங்க, அதண்டாங்க இதண்டாங்க. ஒரு 7 பேர் வந்து எங்கட கட்சி தலைமை சுரைக்கொத்தாவுக்கு முன்னுக்கு வந்து ஏற்பாட்டம் செஞ்சாங்க. இதற்கெல்லாம் நான் பதிலடி கொடுப்பேன் திங்கட்கிழமை ஊடகவியலாளர் சந்திப்பை ஏற்படுத்தி என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார்.
முழுமையான விளக்கத்தை வழங்குவாராம். ஏன் எதற்காக அப்படி ஒரு விஷயத்தை நான் சொன்னேன், என்னுடைய நான் சொன்னதை எப்படியெல்லாம் திருப்பிப்படுத்தி இருக்கிறாங்க, நான் சொன்னது இதுதான் அதுதான் இப்படித்தான் அப்படித்தான் என்ற முழுமையான விளக்கத்தை வழங்குறதுக்காக திங்கட்கிழமை வரப்போகிறார். ஊடக சந்திப்பு நடத்த போகிறார் பாலித்த ரங்கே பண்டார.
ஐக்கிய தேசிய கட்சி தொடர்ந்து சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறாங்கன்னா, ரணிலை மீண்டும் ஜனாதிபதி ஆக்குங்கள், இல்லையே தேர்தலை ஒத்திவையுங்கள், ஐக்கிய தேசிய கட்சி முன்வைக்கும் 2 தீர்வுகள் என்று சொல்லி வந்திருக்கு செய்தி.
ம் ம்
1700 ரூபாய் சம்பள விவகாரம் சமரச பேச்சுவார்த்தையை புறக்கணித்த கம்பெனிகள் என்ற செய்தி வந்து கிடக்குன்னா, 5ஆம் திகதி விசேட குழு ரஷ்யாவுக்கு பயணமாம்.
ம்
37 இலங்கையர்களை அழைத்து வர நடவடிக்கை, விசாவுக்கு பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி அவசியம் என்றும் அரசாங்கம் தெரிவிச்சிருக்கண்ணா.
அதான் இப்ப ரஷ்யாவில போய் ரஷ்ய ராணுவத்தோடு இணைந்து யுக்ரைனுக்கு எதிரான யுத்தத்துல கலந்து கொண்ட அல்லது ஈடுபட்ட இலங்கையினுடைய முன்னாள் இராணுவத்தினர் சம்பந்தமான விஷயத்துல தான் இப்படி பரபரப்பு ஏற்பட்டிருக்கு.
ஓ
அவர்கள் யாருமே தெரியாமல் போகவில்லை என்று நேற்று ரஷ்யாவினுடைய முன்னாள் தூதுவர் உதயங்க அவர்கள் சொல்லியிருந்தார்கள். ஏனென்றா ராணுவத்தில் 20 ஆண்டுகள் வேலை செய்தவர் ராணுவ முகாமுக்குள்ள போய் ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுறார், அவருக்கு தெரியாதா ரஷ்ய ராணுவத்துல தான் வேலை செய்ய போறோம் என்று என்ன? ஆகவே தெரிந்துதான் போயிருக்கிறாங்க தேவைகளுக்காக, தங்களுடைய பண தேவைகளுக்காக. எதப்படியோ மீட்டு வர வேண்டியது கட்டாயம் என்று அவரும் சொல்லியிருக்கிறார்.
அனைவரும் கூட்டாக தீர்மானித்தால் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அறிவிச்சிருக்கண்ணா.
ம்
தமிழ் பொது வேட்பாளருக்கு அனைவரும் கூட்டாக தீர்மானித்தால் தாங்கள் பொது வேட்பாளருக்கு ஆதரவு என்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ம்
பிரித்தானிய பாராளுமன்றம் கலைத்து விட்டார்கள். தேர்தல் ஜூலை 4ஆம் தேதி. நேற்று நீங்கள் நான் சொன்ன செய்தி வந்திருக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
தென்னிந்திய இலங்கை தரைவழி இணைப்பு தொடர்பில் ஆலோசனை, ஜனாதிபதி ரணில் அறிவிப்பு, இந்தியாவுடான வலுசக்தி தொடர்பை பலப்படுத்த நடவடிக்கை என்கிறார்கள் என்ற செய்தியும் வந்து கிடக்குது வீரகேசரி பத்திரிகை முற்பக்கத்துல.
அதாவது தரை மார்க்கத்தில் இந்தியாவோடு நாங்கள் உறவு பாராட்டக்கூடிய ஒரு நிலையை உருவாக்க திட்டமிடல் என்ன?
ஓ தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக முக்கிய காரணங்கள் எதுவும் இல்லாமல் இலங்கை ஆண்கள் ரஷ்யா செல்வதற்கு தடையா?
அதான் போனால் அங்கே அதான் ஆண்கள் போக இயலாதுன்னு சொல்லப்பட்டது.
அப்ப நாங்கள் உட்பட சும்மா போகலாது. ஓ அப்படி போவதாக இருந்தால் பாதுகாப்பு அமைச்சினுடைய அனுமதியை கட்டாயம் பெற்றிருக்க வேண்டுமா?
முதல்ல இராணுவத்தில் கடமையாற்றியவர்கள் போக முடியாதுன்னு சொல்லப்பட்டது இந்த பரபரப்பு பிரச்சனைகளுக்கு பிறகு.
ஓ பிறகு இலங்கை ஆண்கள்.
இப்போ இலங்கை ஆண்கள் என்று ஒட்டுமொத்தமா சொல்லியிருக்கிறாங்க.
வெளிவிவகார ராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூரிய தெரிவித்த செய்திதான் இந்த செய்தி தினக்குரல் பக்கத்துல வந்து கிடக்குது.
ம் ம் ம்
ரஷ்ய ராணுவத்தில் இலங்கையர்கள் மேற்கு நாடு கவலையாம். 1700 ரூபாய் சம்பளம் குறித்து பேச செல்லாத முதலாளிமார் சம்மேளனம் நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்படும் என்கிறார் இலங்கை தொழிலாளர் காங்கிரசுடைய தலைவர் செந்தில் தொண்டமான்.
ம் ம்.
சரியா?
ஓ, இன்றைக்கு நீதிமன்றத்தில் வழக்கு தானே.
அதான் என்னன்னா கட்டமிடப்பட்ட செய்தியாக புகைப்படத்துடன் நாம் ஒப்படைத்த குழந்தைகள் எங்கே, எத்தனை குழந்தைகளை கொன்றீர்கள், உறவுகள் கேள்வி கேட்ட செய்தி வந்து கிடக்குது.
ம் சரி.
கிழக்கில் இருந்தே தமிழ் பொது வேட்பாளராக வர வேண்டுமாம் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் கோருகிறதாம்.
ம் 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 ஆஹா, அங்கிருந்தான் பொது வேட்பாளர் ஒருவர்.
கிழக்கில் இருந்தால் தெரிவு செய்யணுமாம். பாத்தீங்களா? ஓ பொது வேட்பாளர் ஒருத்தர நிறுத்தணுமா?
ம். ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒன்றை அமைத்த போதும் கிழக்கைச் சேர்ந்த சம்பந்தன் அவர்கள் தான் தலைமை தாங்கினார்.
ஓ
அதே மாதிரி இனி பொது வேட்பாளர் என்ற ஒருவர் அறிவிக்கப்படுகின்ற போதும் கிழக்கில் இருந்து ஒருவரை பெயரிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க.
ஆ சரி.
ம்
அக்டோபர் 17 ஜனாதிபதி தேர்தல், ஐக்கிய தேசிய கட்சியுடைய தவிசாளர் வஜிர அபேவர்த்தன.
ம் ம்
அப்ப இன்னும் வடக்குல இருக்கிற தமிழ் பிரதிநிதிகள் யாரும் தகுதி இல்லை போல கிடக்கு. என்ன
என்னவோ தெரியல, அப்படி ஒரு கோரிக்கை முன்வைத்திருக்கிறாங்க.
ஒற்றுமை கிடையாது என்ன யாரும்.
ம் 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 ம்
சுயாதீன வேட்பாளராக போட்டியிட்டு அக்டோபரில் மீண்டும் ரணில் பதவி ஏற்பாராம். ஐக்கிய தேசிய கட்சி இவர் வந்து யாருண்டா பாராளுமன்ற விவகாரங்களுக்கான சிரேஷ்ட ஆலோசகர் பேராசிரியர் ஆசு மாரசிங்க தான் தெரிவிச்சிருக்கிறார். சுயாதீன வேட்பாளராக போட்டியிட்டு அக்டோபரில் மீண்டும் ரணில் பதவியேற்பார் அவர் நம்பிக்கையோட சொல்லியிருக்கிறார்.
அவரும் ஐக்கிய தேசிய கட்சியை சேர்ந்தவர் தான்.
ஓ, அதான் அவர் அதான் நம்பிக்கையா சொல்லியிருக்கிறார், வெல்லுவார் பதவி தேர்தல் வண்டி வேற அக்டோபர்ல பதவி ஏற்பார்.
ஆமாம். என்னடா இப்ப இந்த தேசிய மக்கள் சக்தி இருக்கே ஜேவிபி தரப்பெல்லாம் அவர்கள் சொல்கிறார்கள் தேர்தல் பயம் வந்துட்டுதான், வெற்றி பெற முடியாது என்று தெரிந்ததால தான் 2 ஆண்டுகளை வழங்குங்கள், மேலும் தாருங்கள், அப்படி செய்யுங்கள், இப்படி செய்யுங்கள், தேர்தலை ஒத்தி வையுங்கள் என்ற கதையெல்லாம் கதைக்க வழிகிட்டு இருக்கிறாங்களாம்.
ஓ ஓ இந்த அரசு மறைக்க முயற்சியாம், கருதினால் கடும் விசனமாம்.
ம்
இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் அதுல உரிமை கேட்டு அந்த இது போராடுறாங்க தானே.
ம் ம் ம்
இது யாருக்கு இது முக்கிய காரணம் உண்டு?
ம் ம்.
அது இந்த அரசு மறைக்கிறதாம், மறைக்கிறதுக்கு முயற்சி செய்யறாங்களாம்.
அப்ப இந்த அரசு மறைக்குது. கடந்த அரசு ஆட்சி பொறுப்பை ஏற்ற போது, அந்த கடந்த அரசுண்டா கோட்டாபய ராஜபக்ச சொன்னார்.
அவரும் கோட்டவே தன்னை ஏமாத்தி ரெண்டு சொன்னவர் தானே இவர் கருதினால்.
கோட்டாபய ராஜபக்ச பிறகு ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அதுல அவர் சொன்னார், நான் அப்படி கதைக்கவே இல்லை, எடுக்கவே இல்லை, கர்தினாலோட அப்படி நான் சொல்லவே இல்லை, பேசவே இல்லைன்னு சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிட்டார்.
அப்படியெல்லாம் பாத்தியலோ
இப்ப எது உண்மை எது பொய் என்றதே தெரிய மாட்டேங்குது.
என்ன ஒன்றுமே தெரியா குழப்பமா கிடக்குன்னா, யாழ்ப்பாணத்தில் பாதுகாப்பு தரப்புக்கு காணி அளவீடு இடைநிறுத்தமாம். நில அளவை திணைக்களத்திற்கு அமைச்சர் டக்ளஸ் பணிச்ச செய்தியும் வந்து கிடக்குது.
ம் ம் ம்
கொழும்பு துறைமுகத்தில் இந்திய கப்பல் தடுத்து வைப்பாம் என்கின்ற செய்தியோடு நான் போறேன்.
ம். சரி.
இவ்வளவு இன்றைக்கு முக்கியமாக வந்த செய்திகள் பத்திரிகைகள்ல.
ம் ம்.
அப்ப நான் இனி திங்கட்கிழமை உங்களை சந்திப்பேன்.
ஓ, மீண்டும் நீங்கள் இருக்கும் போதே ஒரு புத்திமதியை நாங்கள் சொல்ல நினைக்கிறோம். இன்றைக்கு புகையிலை எதிர்ப்பு தினம் என்ற காரணத்தால இலங்கையில் 5.7 வீதமான சிறார்கள் புகைத்தலுக்கு அடிமையாக இருக்கிறாங்க.
பாத்தியலோன்னா
ஆகவே சிறுவர்களே, புத்தியை பாவியுங்கள் படிக்கிற வயசுல.
பெற்றோர்கள் தான் இதுல ரொம்ப கவனமா இருக்கணும்.
ம்.
சும்மா விளையாட்டுத்தனமா இருக்கக்கூடாது. என்னன்னா சரி அதை தான் சொல்றேன்.
அதான் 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 நீங்களும் சொல்லிவிட்டு போங்க பெற்றோருக்கு. ஓ.
இப்போ தாய் தகப்பன் ஒழுங்கா பிள்ளைகளை பெற்று வளர்த்து கொண்டு இருக்கிறீங்க, கஷ்டப்பட்டு தெரியும் உங்களுக்கு.
ம்
ஆனா அவங்க எங்க போறாங்க எங்க வராங்க, புகைத்தலுக்கு அடிமையா இருக்கிறாங்களா அப்படின்னு கொஞ்சம் தேடி பாருங்க.
ம்.
என்ன ஓ
முகத்துல என்ன மாற்றம் தெரியுது, செயற்பாடுகள் என்ன மாற்றம் தெரியுது, எல்லாவற்றையும் உற்று அவதானியுங்கள்.
ரெண்டு பேருங்கன்னு சொல்லிக்கொண்டு நான் விடைபெறுகிறேன். போட்டு வாரேன். பாய், டாடா.
பேப்பர் படியன் போறா.